நீங்க நல்லவங்களா அல்லது நல்லவங்க இல்லையா? நான் சொல்றத வச்சு நீங்க நல்லவங்களா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கோங்க. உண்மைய சொல்றவன் நல்லவன். ஆனா அத சரியான நேரத்துல சரியான விதத்துல சொல்லாதவன் நல்லவன் அல்ல. தான் கண்ணால பார்த்த குற்றத்தை கண்டிப்பவன் நல்லவன். அந்த குற்றத்தை எல்லாருடைய கண்களும் பார்க்கட்டும்னு நினைச்சு கண்டிப்பவன் நல்லவன் அல்ல. தவறை கண்டதும் தயங்காமல் சொல்றவன் நல்லவன். ஆனா தன்னுடைய மனசுக்குள்ள எழும்பிய ஆத்திரத்தை அடக்க முடியாம சொல்றவன் நல்லவன் அல்ல. தவறை லாப நஷ்டம் பார்க்காம சொல்றவன் நல்லவன். ஆனா நல்லதை காணும்போது கண்டுகொள்ளாம போறவன் நல்லவன் அல்ல. எதையும் மனசுக்குள்ள வச்சு மறைக்காம பேசுறவன் நல்லவன். ஆனா இடம் பொருள் சூழ்நிலை பார்க்காம மனசுல பட்டதையெல்லாம் சொல்றவன் நல்லவன் இல்ல. உண்மைய ஒளிவு மறைவில்லாம பேசுறவன் நல்லவன். ஆனா அதை தனக்கு வேண்டாதவங்க விஷயத்துல மட்டுமே சொல்றவன் நல்லவன் இல்ல. எங்கே தவறு இருக்குதோ அதை உணர்த்துகிறவன் நல்லவன். ஆனா மற்றவங்களை காயப்படுத்தும் வாய்ப்பா தவறுகளை பயன்படுத்துகிறவன் நல்லவன் இல்ல. தனக்கு தவறுன்னு பட்டத தைரியமா சொல்றவன் நல்லவன். ஆனா தன்னுடைய தவறை உணரும் தன்மை இல்லாதவன் நல்லவன் அல்ல. எங்க குறைய கண்டாலும் அதை எடுத்து சொல்பவன் நல்லவன். ஆனா எங்கே குறை இருக்குதுன்னு எப்பவும் தேடி அலையிறவன் நல்லவன் இல்ல. ஒரே ஒரு தவறுனாலும் அதை சுட்டி காட்டுகிறவன் நல்லவன். ஆனா தவற மட்டும் கவனிச்சு மற்ற எல்லா நல்லவைகளையும் அலட்சியம் செய்யறவன் நல்லவன் அல்ல. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அடுத்தவங்க செய்யும் தவறுகளை அன்போட கரிசனையோட அவங்க மனம் புண்படாதவாறு மென்மையா எடுத்துச் சொல்லணும். அதே தவறுகளை நாம செய்யாம இருக்கணும். இதத்தான் வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு.